ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLE GD 2024. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நார்மலைசேஷனோட ஃபார்முலா அதை வந்து நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ நார்மலைசேஷன் பண்ணும்போது எதை பேஸ் பண்ணி மார்க் ஒன்று அதிகரிக்கும் இல்லை குறையும் இல்லை வந்து அப்படியே இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஃபேக்டர் வந்து டிசைட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இதை நான் வந்து எங்கேருந்து எடுத்தேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இப்போ நான் மென்ஷன் பண்ணியிருக்கல இந்த இதில் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன். ஸோ மேக்ஸிமம் வந்து நிறையான விஷயங்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனை திரும்ப திரும்ப படிக்கும்போதே நிறைய ஐடியா கிடைக்கும். உங்களோட நோட்டிஃபிகேஷனில் 12.15 1.5 இந்த பாரால போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நார்மலைசேஷன் ஸ்கோர் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி இதில் வந்து நோட்டீஸ் நம்பர் இந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணிங்கன்னா வந்துடும். காப்பி பண்ணிவிட்டு இதில் வந்து கூட SSC அப்படின்னு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு PDF file, கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு PDF file 2 பேஜுக்கு உண்டானது ஓப்பன் ஆகும். ஸோ இந்த PDF file வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து கால்குலேஷன் இம்பார்ட்டன்ட் நோட்டீஸ் இது எப்போன்னா 7/2/2019 இந்த நார்மலைசேஷன் மெத்தட் வந்து ரிஃபர்மேஷன் பண்ணது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2/7/2019 இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மெத்தடுக்கு பார்த்தீங்களா, இதுதான் அதோட மெத்தட். இது வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களால் செய்யக்கூடிய முயற்சி இல்லை. ஏன்னா இதை நான் வந்து மேலோட்டமாக சில விஷயங்கள் சொல்கிறேன், அது பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயோ இவ்வளோ இருக்கா, இது என்னடா இவ்வளோ பெரிய கணக்காக இருக்குது அப்படின்னு தோணும். ஏன்னா எல்லாமே வந்து மிஷின்ஸ் வந்து பண்ணக்கூடியதான். ஓகே, நார்மலைசேஷன் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து exam வந்து நிறைய ஷிஃப்ட் வைஸ் நடக்குது. ஓகே, ஒரே கொஸ்டின் பேப்பர் கிடையாது. ஒவ்வொரு கொஸ்டின் வந்து சம்டைம்ஸ் ஈஸியாக இருக்கலாம், சம்டைம் வந்து உங்களுக்கு ஹார்டாக இருக்கலாம். அதை எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதோட முக்கியமானது தான் வந்து இந்த நார்மலைசேஷனோட நோக்கமே. ஓகே, ஸோ இதில் இந்த கொடுத்துருக்க மெத்தட்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா MIJ அப்படின்னா என்னென்னு கொடுத்துருக்காங்க, அடுத்தது MGT இந்த என்ன என்னென்னு கொடுத்து ஒவ்வொன்றுக்கும் வந்து இங்கே வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதில் நான் புரிஞ்சுக்கிட்டதை வந்து உங்களோட அப்படியே ஷேர் பண்ணுறேன். ஓகே, இது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நான் வந்து வாய்மொழியில் பேசுகிற மாதிரியே வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ MIJ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா your mark, உங்களுடைய மார்க் வந்து இந்த மார்க், உங்களுடைய மார்க் எப்படி கிடைக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம எடுத்துக்குவோம். MJT அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய இப்போ வந்து ஷிஃப்ட் வைஸ் நடக்குது. இப்போ நீங்கள் வந்து 36 ஷிஃப்ட்டுன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பேசிக்காக எடுத்துக்கிறேன். ஒரு 100 ஷிஃப்ட் நடக்குதுன்னா இந்த 100 ஷிஃப்ட்லேயே வந்து 0.1% கேண்டிடேட் அதில் எழுதின 0.1% ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் 0.1% அந்த கேண்டிடேட்டில் வந்து அவங்களுடைய டாப் ஸ்கோரை எடுத்து அதை ஆவரேஜ் பண்ணிடுவாங்க. ஓகே, ஆவரேஜ் பண்ணதுக்கப்புறம் வந்து கிடைக்கக்கூடியது இங்கே வந்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்து MGQ இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 100 ஷிஃப்ட் இருக்குன்னா இந்த 100 ஷிஃப்ட்டில் இருக்க exam எழுதின எல்லாத்தையும் வந்து மார்க்கையும் சேர்த்து அதை வந்து ஆவரேஜ் பண்ணி இங்கே வச்சுக்குவாங்க. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் 0.1% அவங்க மார்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட மார்க்கும் ஷிஃப்ட்டில் இருந்த எல்லாத்தோட மார்க்கும் ஆல் ஷிஃப்ட்டும். ஓகே, இங்கே வந்து பார்த்துக்கோ MTI. இந்த MTI அப்படிங்கிறது பார்த்தோம்னா இது வந்து உங்களுடைய நீங்கள் எழுதுனீங்களே exam எழுதும்போது உங்கள் ஷிஃப்ட்டில் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஷிஃப்ட்டு ஓகே, உங்கள் ஷிஃப்ட்டில் 0.1% நீங்கள் எழுதின அந்த ஷிஃப்ட்டில் வந்து 0.1% டாப் மார்க் எடுத்தாங்களே அவங்க எல்லாத்த மார்க்கையும் எடுத்து ஆவரேஜ் பண்ணி போகிறது. ஓகே, இது வந்து உங்களுடைய ஷிஃப்ட்டில் 0.1% கேண்டிடேட்டோட டாப்பில் இருக்க கேண்டிடேட்டோட மார்க் எடுத்து ஆவரேஜ் பண்ணி வைக்கிறது. ஓகே, அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உங்கள் ஷிஃப்ட்டில் வந்து அட்டன் பண்ண எல்லாத்தோட மார்க்கும் ஆவரேஜ், ஆல் ஸ்டூடெண்ட்டோட ஆவரேஜ் மார்க் வந்து இங்கே வந்துடும். ஓகே, இது வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷன். நமக்கு உங்களுக்கு முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏரியா. இது வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துட்டேன். எம்ஐஜே அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எம்ஐஜேங்கிறது your mark. Okay, இது என்ன அப்படின்னா your mark, ஏற்கனவே வந்து உங்கள் மார்க் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். அடுத்தது எம்ஐக்யூ அப்படின்னு சொல்லி, எம்ஐக்யூ எப்படின்னு என்னது இங்கே எம்ஐக்யூ அப்படின்னா உங்களுடைய நீங்கள் வந்து exam எழுதுனீங்களா அந்த ஷிஃப்ட்டில் ஆல் ஸ்டூடெண்ட்ஸோட மார்க் வந்து ஆவரேஜ் பண்ணது. ஓகே, இது வந்து உங்கள் மார்க்கு, இது வந்து ஆவரேஜ் பண்ணது. இது வந்து பார்த்தீங்கன்னா MGMQ average mark of all student. Okay, of highest scoring shift. Okay, so இது வந்து ஒரு பெரிய டாபிக், இந்த பக்கம் நான் வந்து போகல. இப்போதைக்கு நம்ம வந்து கவனமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த ரெண்டு ஏரியா தான். ஓகே, எம்ஐஜே அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து என்ன இருக்குது, எம்ஐஜே, இன்னொன்று எம்ஐக்யூ. எம்ஐக்யூ இது வந்து பார்த்தீங்கன்னா your mark, உங்கள் ஷிஃப்ட்டில் உங்கள் மார்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஷிஃப்ட்டில் எழுதுனா ஆல் கேண்டிடேட்டோட ஆல் ஸ்டூடெண்ட்ஸோட ஆவரேஜ் மார்க். ஓகே, இப்போ வந்து அவங்களுடைய மார்க் வந்து அதிகரிக்கும், இன்க்ரீஸ், டிக்ரீஸ் அல்லது சேம், இது மூணு தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா எப்போ அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எம்ஜேஐ உங்கள் மார்க்கு இந்த மார்க்கை விட ஆவரேஜ் எல்லாத்தோட ஆவரேஜும் பண்ணதுக்கப்புறம் இந்த மார்க்கோட உங்களுடைய மார்க் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நார்மலைசேஷன் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஸ்கோர் வந்து ஹையாக இருக்கும். அதாவது உங்கள் ஷிஃப்ட்டில் எழுதின எல்லா கேண்டிடேட்டும் மார்க்கையும் ஆவரேஜ் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய மார்க் வந்து அதை விட அந்த ஆவரேஜ் பண்ண மார்க்கை விட அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து மார்க்கு இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, இன்க்ரீஸ் வந்து உங்களுடைய மார்க்கு இந்த ஆல் கேண்டிடேட்ஸ் மற்றவங்க எல்லாத்தோட மார்க்கை ஆவரேஜ் பண்ணும்பொழுது கம்மியாக இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் மார்க் என்ன ஆகும் அப்படின்னா குறையும். ஓகே, உங்களோட மார்க் வந்து டிக்ரீஸ் ஆகும். அல்லது எப்படி பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் வந்து உங்கள் மார்க்கும் மற்றவங்களோட மார்க்கும் வந்து சேமாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் மார்க் வந்து இன்க்ரீஸும் ஆகாது டிக்ரீஸும் ஆகாது, சேமாக இருக்கும். ஸோ